சீசன் அவர் சொல்றாங்க அவங்க என்ன செய்யல காலில இருந்து சாப்பிடாம இருக்கிறாங்க இவர் அடுத்து நீங்களே கொடுத்துருங்க பாரு நீங்களே என்ன பண்ணுங்க சாப்பாடு கொடுத்துருங்க இதுல கேட்டது தப்பா போச்சே இல்லையா நீங்களே சாப்பாடு கொடுத்துருங்களா உடனே அவர் சொன்னாரு சீசகர் சொல்லுவாங்க அல்ல இருநூறு பணம் ஆகுமே அப்படின்னு இவர் சொல்றதே அவங்க என்னவே செய்யல புரிஞ்சுக்கவே இல்லை கடைசியா அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது எல்லாம் நடக்குது இப்போ அடுத்த மீட்டிங்க்கு வரா யோ யோ இயேசு அந்த வார்த்தை எவ்வளவு அழகா கையாள்றாரு பாருங்களேன் நீங்கள் அற்புதத்தை கண்டதினால் அல்ல அப்பம் புசித்து திருப்தியா இருந்தாங்க மீட்டிங்கு எதுக்கு வந்த இப்ப நான் அந்த இடத்துல ஒரு அற்புதம் செஞ்சேன் அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் என்பது ஒரு அற்புதம் அது உண்மையிலேயே பெரிய அற்புதம் தான் ஆனால் இந்த அற்புதத்தை செய்த இயேசுவை நீங்கள் தேடுகிறீர்களா இல்லை அற்புதத்தை தேடுகிறீர்களா அதான் கேள்வி இன்னைக்கு இயேசுவை நாம் எதற்காக தேடுகிறோம் அற்புதத்தை செய்ததுனால இயேசுவை தேடுகிறோமா இல்லை அற்புதத்துக்காக இயேசுவை தேடுகிறோமா இன்னைக்கு ஒரு பெரிய குரூப் இருக்குது இயேசு அற்புதங்களை செய்கிறவர் கண்டிப்பா செய்யறார் இயேசு ஆசிர்வதிக்கிறவர் என்ன நோக்கத்துக்காக சபைக்கு வந்தீங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொடுக்கிறவர் இயேசு கிட்ட யாருமே ஒரு ஒரு குறிப்பிட்ட கிரௌட தவிர அத்தனை பேரும் ஏதோ ஒரு தேவையோடு கூட வந்தவர்கள் தான் பைபிள்ல அத்தனை பேரும் ஏதோ ஒரு தேவையோட வந்தவங்க தான் சீஷர்களை தவிரன்னு வச்சுக்கோங்களேன் சீஷர்கள் தான் எல்லாத்தையும் விட்டு பின்பற்றினாங்க ஆனா அவங்க கிட்ட கூட ஒரு எண்ணம் இருந்துச்சு எல்லாத்தையும் விட்டு பின்பற்றினோமே எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தேவை இருந்துச்சு ஆனால் இந்த இடத்துல நீங்க பர்டிகுலரா பாருங்க ஒரு பெரிய கிரௌட் ஏசு கிட்ட ஏதோ ஒரு தேவைக்காக தான் வருகிறார்கள் அப்படித்தான் நாம் சபைக்கு வந்தோம் வேதம் சொல்லுது வனாந்திரத்துல உன்னை நயம் காட்டி அழைத்தேன் அப்படின்னு பாரு ஆனால் இந்த வனாந்திரத்துல நயம் காட்டி கூப்பிட்டு உங்களை கூப்பிட்ட பிறகு இருபது வருஷமும் உங்களை நயம் காட்டி கூப்பிட முடியாது பாருங்க இருபது வருஷமா சச்சில என்ன செய்ய முடியாது இயேசு அதை கொடுக்கிறார் இயேசு இதை கொடுக்கிறார் அது ஒரு காலகட்டம் அதே மாதிரி தான் சுவிசேஷம் கேட்டு உள்ள வர்றது நல்லா இருக்கும் ஆனா இங்க வந்துட்டு பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ற ஒரு விஷயம் இருக்குல்ல அது கடினமான பாதை தான் இடுக்கணான வாசல் தான் நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் திருப்பி திருப்பி ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு வாங்கறதுக்கே விரும்புகிறீர்கள் ஏதோ ஒரு ரீசனுக்காகவே ஃபாலோ பண்றீங்க அது எத்தனை வருஷமா பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் எப்பப்பாரு ஆண்டவர்கிட்ட எதாவது ஒன்று கேட்டுக்கொண்டே இருந்தால் எதாவது ஒண்ணு இது கொடுங்க அது கொடுங்க அப்படி கொடுங்க இப்படி கொடுங்க ஆண்டவர் சொல்றாரு நீங்க எதுக்கு என்ன ஃபாலோ பண்றீங்க அப்பத்துக்கு ஃபாலோ பண்ற ஒரு குரூப் செய்தி கேட்க வரணும் தான் முடிவு சாப்பாட்டுக்கு வரணும்னு முடிவு எடுக்க கூடாது இது உலக பிரகாரமாய் ஆண்டவர் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் ஆனால் இன்னைக்கு ஒரு கூட்டம் இயேசு இடத்துல செய்தி கேட்க ஏன் வருகிறார்கள் ஏன் சபைக்கு வருகிறார்கள் உண்மையிலேயே செய்தி கேட்க வரோமா அல்லது கர்த்தரிடத்தில் வேற எதையாவது எதிர்பார்த்து வருகிறோமா உலகத்தின் ஆசீர்வாதம் உலக பிரகாரமான மேன்மை அதற்காக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு ஒரு பெரிய கூட்டம் உங்களை அப்படியே நடத்த ஆரம்பித்து விட்டார்கள் என்ன சொல்றாங்க இயேசு வெளியே சொன்னோம் உங்களை உண்மை அதே உங்களுக்கு ஏற்ற மாதிரி சில ஊழியக்காரங்க மாறிட்டாங்க அதுவும் யூடியூபுக்கு போனீங்கன்னா கவலையே பட வேண்டாம் உங்களை அப்படி ஆக்குவார் இப்படி ஆக்குவார் அதை தருவார் இதை தருவார் இப்படி உலக பிரகாரமாக உங்களுக்கு அதாவது உங்களுக்கு உலக பிரகாரமாக என்ன தேவை என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார் அவர் அது ஏற்ற நேரத்தில் ஏற்ற நேரம் வரும்போது சரியாய் செய்வார் அவரை மாதிரி பர்ஃபெக்ட் டைமிங்ல செய்யறதுக்கு ஆளே கிடையாது நான் சொல்லுவேன் என் ஊழியத்தின் பாதையாக இருக்கட்டும் என் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் என் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும் என் தேவைகளை சந்திப்பதற்கு தேவனை போல பர்ஃபெக்ட் டைமிங்ல உள்ள இன்னொரு ஆளை நீங்க பார்க்கவே முடியாது கரெக்டா வந்து சேரும் இப்ப ரீசெண்டா சிலருடைய சாட்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது கர்த்தர் அவ்வளவு பர்ஃபெக்டா சந்திக்கிறாரு அவ்வளவு அற்புத அடையாளங்களை செய்கிறாரு கர்த்தர் குறைவில்லாத படிக்க நடத்துகிறார் ஆனா ஒரு கூட்டம் இருக்கு எப்ப பார்த்தாலும் வர்றதுனமோ பைபிளத்துக்கிட்ட வர்றது வரதுனமோ ஆண்டவரை நோக்கி தான் வர்றது சர்ச்சைக்கு தான் வர்றது ஆனா வர்ற நோக்கம் என்ன இனி ஒரு குரூப் உட்காந்து இருக்குது ஆண்டவர்கிட்ட ஏதாவது கிடைக்கும் ஆசீர்வாதி வரும்போதே ஆண்டவர் நல்லதான் ஆசீர்வச்சிருக்கிறாரு நல்லா ஆசீர்வச்சிருக்கிறாரு இப்போ என்ன குறைய வச்சிருக்கிறாரு உங்களுக்கு ஒரு வாடகை கொடுக்கறதுக்கோ அல்ல சொந்தமாக ஒரு வீடு இருக்குறது ஒரு வாகனம் இருக்கு டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஒரு வாகனம் இருக்கு ஒரு மாசத்தை நடத்த தேவையான மளிகை சமை கிச்சன்ல இருக்கு ஒரு வாரத்துல சாப்பிட முடியாத மிச்சம் மீதி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கு இவ்வளோ வச்சிருக்கீங்க இவ்வளவு கொடுத்துருக்குறாரு வீட்டில் மூணு பேர் இருக்கீங்க மூணு பேருக்கு ஃபோன் கொடுத்துருக்காரு அந்த மூணு பேருடைய ஃபோனை சேர்த்தாலே ஐம்பதாயிரம் ரூபா வந்துடும் இன்னைக்கு கணக்கு ஆண்டவர் ஆசிரியர் வச்சிருக்கிறாரு இன்னும் ஆண்டவர்கிட்ட போயிட்டு சபைக்கு வரும்போது சந்தோஷமா வரணும் இன்னைக்கு எங்கிட்ட என்ன ஆண்டவரையும் பேச போறீங்க என்ன எனக்கு சொல்லிக் கொடுக்க போறீங்க இன்னைக்கு என்ன என் ஆவிக்குறை வாழ்க்கை வளர போது போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன வளர்ந்துருக்குது சபை எப்படி வளர்ந்துருக்குது அதுக்குதானே சர்ச்சு நீங்க போய் ஸ்கூல்ல பிள்ளைய விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் கேட்கறீங்களா முந்தையெல்லாம் கேட்பாங்க அழகா கேட்பாங்க இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க கேட்பாங்க தானே ஸ்கூலுக்கு போயிட்டு தானே கேட்பாங்கல்ல இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க சில அம்மாக்கள் இருக்கிறாங்க டைரியில பாப்பாங்க இன்னைக்கு என்ன எழுதி கொடுத்துருக்காங்க நாம அதை பார்த்து பிள்ளையுடைய வளர்ச்சி என்னங்கிறத பாக்குறோம் ஸ்கூல்காரன் விரும்புறான் ஒவ்வொரு எக்ஸாம் முடியும் போது பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வச்சு ஒரு ஸ்டூடெண்ட்டோடைய அவனுடைய எஜுகேஷன் லெவல் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத உங்களுக்கு நம்ம அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க நமக்கும் சொல்லி கொடுக்குறாங்க அந்த மாதிரி என்னைக்காவது உங்க ஸ்பிரிச்சுவல் லெவல யோசித்து இருக்கிறீங்களா ஸ்பிரிச்சுவல் லெவல் என்னைக்காவது டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா வசனம் தெளிவா சொல்லுது ஒண்ணு குறைந்த பதினொன்னு இல்ல நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயத்தீர்க்கப்படும் இங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டே நம்ம வந்து யோசிச்சு பாக்குறது இல்லை ஏதோ ஒரு ரீசனுக்காக சர்ச்சுக்கு வர்றது ஏதோ ஒரு ரீசன் அது உலக ஆசீர்வாதமாக தான் இருக்கு நைன்டி பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் மக்கள் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக இங்க வராங்க நான் எதையோ கத்துக்கணும் எதையோ ஆண்டவற்றை பார்க்கணும் வசனத்தின் ஆழத்துக்குள்ள போகணும் ஆவியில வளரணும் வரங்களை பெற்றுக்கொள்ளணும் கனிகள் எனக்குள்ள வரணும் இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்குது எனக்குள்ள இருக்கிற சிந்தனை மாறணும் எனக்குள்ள இருக்கிற போராட்டம் மாறணும் ஒரு குரூப் இருக்கு நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற போது இயேசுவை விரட்டி விட்டார் இயேசுவை விரட்டி விட்டார் எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீ என்ன ஃபாலோ பண்றதுக்கு என்ன காரணம் அது ஆவிக்குரிய காரணம் இல்லை யூ ஆர் நாட் ஃபாலோயிங் ஃபார் த ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸ் நீ ஃபாலோ பண்றது ஏதோ ஒரு உலக காரணத்துக்கு அதனுடைய முடிவு மரணம் அதனால ஒரு போஜனமும் இல்லை கத்தர் விரட்டி விட்டார் முதலாவதாக ஒரு கூட்டம் இருக்கிறது இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற கூட்டம் அந்த கூட்டத்தை குறித்து இயேசு சந்தோஷப்படவில்லை இயேசு ஒரு அவர்களை குறித்து சந்தோஷா இப்ப கூட இருந்த பன்னெண்டு பேரை கேட்டார் நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீரியா போயிட்டே என்கிட்ட ஃபாலோ பண்றவன் வசனத்துக்கு ஃபாலோ பண்றவனாக இருக்க வேண்டும் இப்பவும் சொல்றேன் அப்ப ஏசு உலக பிரகாரமா எதுவும் தரமாட்டாரா எல்லாத்தையும் தருவார் நமக்கு என்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் தேவன் தருவார் தந்திருக்கிறார் இனியும் தருவார் என்ன தராம ஆண்டவர் நமக்கு விட்டுட்டாரு சொல்லுங்க என்ன தராம விட்டுட்டாரு இது வரைக்கும் நமக்கு என்ன தேவை போதுன்ற அளவுக்கு தான் சாப்பாடு கொடுத்துருக்குறார் இல்லையா போடுறதுக்கு ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட ட்ரெஸ் கொடுத்துருக்குறார் இல்லையா ஒரு மாசத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு தேவையான பணத்தை கொடுத்துருக்குறார் கவனிச்சு கொள்ளுங்க மற்றவங்களை பார்த்து உங்களை நீங்கள் சூடு போட்டுக்காதீங்க அவன் பெரிய வீடு கட்டிட்டான் இவன் பெரிய வீடு கட்டிட்டான் நான் திருப்பியும் சொல்கிறேன் நான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முப்பது ஆண்டு காலம் ஆகிறது முப்பத்தி ரெண்டு ஆண்டு ஆகிறது இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கிட்டேன் பதினெட்டு வயசில் ஏற்றுக்கிட்டேன் இந்த முப்பத்தி ரெண்டு வருஷமும் நான் சொல்லுவேன் இயேசு எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார் என்ன முப்பத்தி ரெண்டு வருஷமும் எனக்கு தேவைகளை சந்திச்சிருக்கிறாரு கடன் இல்லாம என்னை வச்சிருக்கிறாரு சந்தோஷமா வச்சிருக்கிறாரு நிம்மதியா வச்சிருக்கிறாரு எல்லா பிரச்சனையும் எல்லாரு மாதிரி இருக்கும் எல்லா எல்லாருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் பிரச்சனை இருக்க செய்யும் ஆனா அவைகளுக்கு நடுவுல கர்த்தர் சந்தோஷமாய் சமாதானமாய் வைப்பார் நாம் எதற்கு தேவனை தேடுகிறோம் என்று பார்க்கணும் நாம சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தன் ஜீவனையே கொடுத்த ஒரு தேவன்ட்ட நீங்க அழுதுகினே இருந்தீங்கன்னா அவருக்கு இப்படி இருக்கும் அடுறது நம்ம துக்கத்துல அடுறது வேற உண்மையிலேயே துக்கம் இருக்கு சில ஆட்கள் எல்லாத்துக்குமே அழுவோம் அப்ப ஆண்டவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க உனக்காக நான் இவ்வளவு செஞ்சிட்டேன் என்னையே அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருவாதிருப்பது எப்படி அவ்வளவு இன்னும் ஆண்டவர் சமூகத்துல போயிட்டு அதாவது திருப்பியும் சொல்றேன் துக்கத்துல அழுவுறது வேற உண்மையிலேயே துக்கம் இருக்கு மரியாள் போய் அழுதாங்க மார்த்தால் மரியாதைல மரியா போய் அழுதாங்க காரணம் அவங்க துக்கம் பெருசு சகோதரன் இழந்துட்டாங்க சும்மாவே அழுதா எப்படி எதுக்கு எடுத்தாலும் நம்மளை மாதிரி நம்மளை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தேவன் உலகத்துல வேற அந்த மாதிரி தேவனை வேற எங்கயுமே நீங்க பாக்க முடியாது அவர்கிட்ட போய் எப்ப பார்த்தாலும் அதை கொடு இதை கொடு எப்ப கொடு ஆண்டு சொல்றேன் நான் தரேன் எல்லாம் தரேன் வந்து முதல்ல உட்காந்து பேசு உன்னதப்பட்ட வாசிச்சு பாருங்க ஆண்டவர் சொல்ல நீ வா முதல்ல என் கூட உலாவு தோட்டத்துல உலாவு நான் அங்க கூட்டிட்டு போறேன் இங்க ஆண்டோருடைய அது இயந்தையத்தினுடைய சந்தோஷம் அது அல்ல லூயா முதலாவதாக அப்பத்துக்கு பின்பற்றுகிற கூட்டமாக இருக்கக்கூடாது